பள்ளிவாசலுக்குள்ளே நாம் வருகிற போது பேண வேண்டிய இந்த பதினைந்தும் பேணப்படுகிற போது அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு நாம் கொடுத்த கண்ணியம் நமக்கு பெரிய உயர்வை தந்துவிடும். இது அவனுடைய வீடு. இந்த வீட்டை பராமரிப்பவர்களுக்கே நன்மை இருக்கிறது. இந்த வீட்டில் இருந்தால் நன்மை, இங்கே படுத்தால் நன்மை. பள்ளிவாசல்ல என்ன செய்தாலும் பாக்கியம். நிக்காக கூட பெருமானார் பள்ளிவாசலிலே நடத்துங்கள் என்றார்கள். வஜஅலூஹு ஃபில் மசாஜித், திருமணத்தை பள்ளிவாசலில் நடத்துங்கள். ஏன்? பள்ளிவாசலில் நடக்கிற திருமணம் பரக்கத்துக்குரிய திருமணம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நிக்காஹு பள்ளிவாசல். அப்ப எல்லா விஷயங்களையும் பள்ளிவாசலோடு சில ஒழுக்கங்கள் உண்டு, அது பேணப்படணும். அதுலையும் குறிப்பாக பள்ளிவாசலை பராமரிக்கிறவர்களும் பொறுப்பாளர்களும் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்கள். எவ்வளவு உயர்ந்தவர்கள்! என் அண்டை வீட்டார்கள் எங்கே என்று அல்லாஹ் கேட்பான். என் அண்டை வீட்டார்கள், ரப்பே உனக்கு யார் அண்டை வீட்டார்கள் என்று கேட்டபோது அவர்கள்தான் பள்ளிவாசலின் பொறுப்பாளர்கள் என்பான் அல்லாஹ். மஸ்ஜிதுகளின் பொறுப்பாளர்கள் அல்லாஹ்வின் பக்கத்து வீட்டிலே இருக்கிற வாய்ப்பை பெறுகிறார்கள். பள்ளிவாசல்ல பராமரிப்பு செய்தவங்க, ஈடுபடுறவங்க, பள்ளிவாசலுடைய ஹிதுமத்திலே இருக்கிறவங்க, பள்ளிவாசலிலே நிர்வாகம் செய்கிறவர்கள், இவங்களெல்லாம் அல்லாஹ்வினுடைய அண்டை வீட்டார்களாக அறியப்படுகிறார்கள். இது ஒரு புனிதமிக்க மகத்தான சேவை. இதுல கூலி, பேரு, புகழ் இதையெல்லாம் தாண்டி அல்லாஹுவின் புறத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கிறது. அப்படிப்பட்ட பள்ளி மஸ்ஜித், அதிலே இந்த பதினைந்து அம்சங்களும் பாதுகாக்கப்படணும். முதல் அம்சம் குறித்து சொல்வார்கள், ஐயுசல்லிமா வக்தத் துஹூல். பள்ளிவாசலிலே எப்போது உள்ளே வருகிறோமோ வருகிற போது நாம் சலாம் சொல்ல வேண்டும். வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலவாத்து சொல்ல வேண்டும். பள்ளிவாசல்ல நுழையிற போது சலாம் சொல்லிட்டு நுழையணும், சலவாத்து ஓதிட்டு நுழையணும். பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. பிஸ்மில்லா சொல்றோம், சலவாத்தை சொல்றோம், சலாம் சொல்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும். பள்ளிவாசல்ல தொழுகையாளிகளுக்கும் அந்த சலாம் கிடைக்கிறது. உள்ளே இருக்கிறவர்களும் பதில் சொல்லலாம். இன்னொரு பக்கம் பள்ளிவாசல்களிலே மலக்குகள் இருக்கிறார்கள், அவர்களும் பதில் சொல்கிறார்கள். ஆக சாலிஹீங்களினுடைய பதில் நமக்கு கிடைக்கும். அப்ப பள்ளியிலே பேண வேண்டிய பல்வேறு அம்சங்களில் முதல் பகுதி சலாம் சொல்ல வேண்டும். நபி அவர்களுக்கு சலவாத்து சொல்லணும். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், சலவாத்து சொல்லிட்டு தான் உள்ள வரணும், சலாம் சொல்லிட்டு உள்ள வரணும். இது.